புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். அறிவாற்றலும் செயல்திறனும் கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தில் குருவோட ராசிநாதனோட இணைஞ்சு சுகஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய அமைப்பு தொழிலில் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை கொடுக்கும். அது நல்லதா கெட்டதா, என்ன மாதிரியான விஷயங்கள் மேன்மையை கொடுக்கும், எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக செய்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கணும் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியை வெள்ளிக்கிழமையில வணங்கி வந்தீங்கன்னா பெரும்பாலும் வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெறணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு லாப அதிபதியா சந்திரன் தனஸ்தானத்தில் அமர்ந்தும் தொழில் ஸ்தானத்தில் குருவோடு ராசிநாதனும் இணைஞ்சும் சுகஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய ஒரு வாய்ப்பு தொழிலில் நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அம்சத்தை கொண்டிருக்கு. உங்கள் ராசியில அட்டமாதிபதி செவ்வாய் அமர்ந்து அட்டமஸ்தானத்தை பார்வையிடும் பொழுது சில காரியங்களை மட்டும் நீங்க கையாளும் பொழுது கவனமா கையாளணும். எடுத்தமோ கவுத்தோன்னு செய்யக்கூடாது. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து பண்ணணும். உங்கள் ராசிநாதன் புதன் தொழில் சாணத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இப்போ நீங்க செய்யும் தொழில் ரொம்பவுமே சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். தனித்த குரு அவசியை தருவார். சுக்கிரன் புதனுடன் இணைஞ்சு இருக்கிறதுனால தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பான பலன் உண்டாக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு செல்வாக்கு சற்று உயர்ந்து காணப்படும். முடிஞ்ச அளவுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்திக்கோங்க. ராசியில செவ்வாய் அமர்வது எவ்வளவு பணம் வந்தாலும் அதற்கு தகுந்த செலவு வந்து கொண்டுதான் இருக்கும். பரந்த மனதை உடைய உங்களுக்கு ஏமாற்றுபவர்களிடம் ஏமாறுவீங்க. கவனமா இருங்க. எதிலும் எச்சரிக்கையா செயல்பட்டா நல்லது. தனஸ்தானாதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொழிலில் ஏற்படும் தங்கு தடைகளை சிறப்பாக முடிச்சு வைப்பார். ஏற்கனவே பெற்ற கடனை இப்போ நீங்கள் அடைப்பீங்க. தேவைக்கு செலவுகளை செய்ய மட்டும் பயன்படுத்திக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போது சரியாகிடும் சரியாகிடும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கணும்னா கண்ணும் கருத்துமா அப்போதைக்கு அப்போதே செஞ்சு முடிச்சிடுங்க.
கர்ம வினைகளை தீர்க்க நீங்கள் பரிகார பூஜை, விளக்கேற்றி பார்க்கறது எதுவுமே இதுவரைக்கும் சிறந்த தீர்வை கொடுத்துருக்காது. நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா கர்ம வினைகள் உங்களை விட்டு தீரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு பார்த்தா பச்சை, வெள்ளை, சிவப்பு. அதிர்ஷ்ட திசை தெற்கு, மேற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், ஞாயிறு, திங்கள். இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா 14ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி. 14, 15, 16 3 நாட்களுமே வரும். அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நன்மையை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமையில நவ கிரகங்களுக்கு 9 விளக்கு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் ரொம்பவுமே நல்லது. அரளிப்பூ மாலை பைரவருக்கு போட்டு நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைச்ச விஷயம் கூடிய விரைவில் நடக்கும். சர்வ காரியமும் தடையில்லாமல் நடக்கும். நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இன்னும் என்னெல்லாம் கிரகநிலை மாற்றத்தால் ஏற்பட போகுது, என்ன சாதகம் பாதகம் அப்படின்னா, இப்போ கடக ராசியில் இருக்கும் புதன் பகவான் சிம்ம ராசிக்கு மாறும் பொழுதும் சுக்கிர பகவான் 22ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கும் மாறுறாங்க. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னா, இந்த மாதம் கிரகத்தோட பயிற்சி எல்லாமே மிகவும் அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசி அதிபதி புதன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் மிகவும் யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும், முன்னேற்றம் ஏற்படும், திருமண விஷயம் கைகூடும், பதவி உயர்வு உங்களோட சிறப்பான விஷயத்தால் கிடைக்கும். இடம், வீடு, நிலம், பிளாட் வாங்கணும் அப்படின்னு இது வரைக்கும் முயற்சி செஞ்சவங்களோட முயற்சி இப்போ கைகூடும். திரைப்பட கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், இசை கலைஞர்கள் உங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சி காத்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். 10ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய யோகத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நன்மை உண்டாகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்படும். சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்கள் துணையுடன் கருத்து வேற்றுமை வரலாம், கவனமாக இருங்க. சமாதானமாக இணக்கமாக செல்வது நல்லது. பணவரவுமே உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கும். இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கிட்ட பேசி பழகும் பொழுது கவனமாக இருங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குறுதியும் இப்போ கொடுக்காதீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அல்லது அவரால் உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை ஏதாவது வந்து மன வருத்தம் வரும். அதனால தான் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். வேகத்தை தவிர்ப்பது நல்லது.
தகவல் தொடர்பால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைச்சிக்கோங்க. வயிறு தொடர்பான பிரச்சனை வரலாம். உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. தனக்காரகனா இருக்கக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்து தனசானத்தை பார்க்கும் பொழுது பணவரவு நல்லா இருக்கும். 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால அற்புதமான வளர்ச்சி உங்களோட தொழில் விஷயத்துல ஏற்படும். இப்போ நீங்க செய்யற ஒவ்வொரு முன்னேற்றங்களுமே நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். 4ஆம் இடத்திற்கு அதிபதியாக குருவும் அமர்ந்திருக்கிறதுனால சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கன்னி ராசிக்கு புதிய கார், புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகியிருக்கு. பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதிய வாகனம் வாங்குவீங்க. சனி ஏழில் அமர்ந்திருக்கும் பொழுது காதல் விஷயங்கள்ல சில சிக்கல் வரும். காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சண்டை சச்சரவு போட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால தான் சனி 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் வேலைக்கு செல்லணும் அப்படின்னு நினைச்சவங்க ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து எல்லா ஆவணத்தையும் கரெக்டாக சமர்ப்பணம் செய்யுங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கும். எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பயணங்கள் போது நீங்கள் கவனமாக இருக்கணும். திடீர் விபத்து ஏற்படும் சூழல் இருக்கிறதுனால மெதுவாக வண்டி வாகனத்தை ஓட்டணும். கூட்டமாக பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துடுங்க. உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. கர்மசானத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால் வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய அப்பாவின் உடல்நிலையில அதிக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தொழில் ரீதியாக நிறைய வெற்றிகள் காத்திருக்கு. இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமா அமையும். அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வந்துட்டு நரசிம்மரை வழிபடுறதுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தன்னம்பிக்கையை செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்லதாக வரும். நீங்கள் சிறப்பாக செயலாற்றினீங்கன்னா உங்களோட விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். மற்றவங்க பேசும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயம் கோபத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. பண வரத்து சீராக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலையை கொடுக்கும். எதிர்பார்த்த பண உதவி தக்க சமயத்தில் உங்களை வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களோட சொல்படி பிள்ளைகள் நடந்துப்பாங்க. அது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்களுக்கு நிதானமாக பேசினா நன்மையை பெறுவீங்க. அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்க ஆதாயம் அடையக்கூடிய பல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் சக மாணவர்கள் கூட பழகும் பொழுது கவனமாக இருக்கணும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை கிடைக்கும். வாழ்க்கை துணையோட பெயரில் சேர்த்து நீங்கள் தொழில் தொடங்கினா நல்லது. வாகன சேர்க்கை இருக்கும். செய்யும் தொழில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக உண்டாகும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக செயல்படுறது நல்லது.
அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவங்களால் வரவு செலவு வச்சுக்கிற மாதிரி விஷயம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய பாக்கி வசூலாகும். வேறு பல உப தொழிலில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். கூட பிறந்தவங்களால உதவி வந்து சேரும். முயற்சிக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமம் குறையும். தடைப்பட்டிருந்த வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. வியாபார யுக்தியை கையாண்டா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அது சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை நீங்கள் எல்லா விதத்திலையுமே அடைய முடியும். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.